நான் மற்றவங்கள போல மார்க்கெட் போயிட்டு அடைக்கலம் தேடி நான் அரசியலுக்கு வரல, மக்கள் நலனுக்காக தான் நான் வந்திருக்கேன். ரொம்ப தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. நீங்க எதுக்குங்க அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்கறாங்கன்னா, நான் நன்றி கடனுக்காக வரேன். என் மக்கள் என்னை உயரத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் என்னை வந்து ராஜாவாக்கி அழகு பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு நான் இன் ரிட்டர்ன் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அப்ப நான் அரசியல்ன்றதை கையில் எடுத்து இப்போ மக்கள் சேவைக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றத ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இவர் பேசின அரசியல் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. ஆனா அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துல ரொம்ப அழகா பிரிச்சு பிரிச்சு பேசிட்டாரு. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சும்மா பே போனது வந்ததெல்லாம் பேசாம இவரோட தேவை என்ன, எதற்காக அரசியலுக்கு வந்தாரு, அரசியலை இவரை எதிர்ப்பவர்களுக்கு இவர் என்ன சொல்ல வர்றாரு, குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவை சும்மா வெளுத்து வாங்கிட்டாரு லெஃப்ட் அண்ட் ரைட்டு. எல்லாரும் சொல்றாங்க திமுகவை இவ்வளவு விமர்சனம் பண்ணக்கூடிய விஜய் ஏன் அதிமுகவை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு? அதிமுகவை பேச வேண்டிய அவசியம் இல்ல. இப்ப ஆட்சியில இருக்கிறது அதிமுக அப்படின்னா அவர் அதிமுக தான் விமர்சனம் பண்ணி பேசுவாரு. விஜய் வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல பேசுறாரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு. ஆனா உறுதியான முறையில அவர் கண்டிப்பா ஒரு கேம் சேஞ்சரா இருப்பார்ல, அதை யாரும் மறுக்க முடியாது.